ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் மாறன் வீரா கழுத்தில் எதுக்காக தாலி கட்டினாரு அப்படிங்கிற உண்மை தெரிய வந்து மாறனை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. திருவிழா செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எல்லாருமே ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க. நிறையா விளையாட்டு போட்டிகளிலும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அரவிந்தும் வந்திருக்காரு. எப்படியாவது வீராவை கல்யாணம் பண்ணலைனாலும் வீராவை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு அரவிந்த். அப்போ தான் வீரா மாறன் எல்லாரும் போயிட்டுருக்கும்போது அடியாட்களை வச்சு மாறனை ஒரு மரத்தில் கட்டி போட்டு வச்சிடுறாரு. ராமச்சந்திரனும் எப்படியாவது மாறனை காப்பாற்றணும்னு வந்து ஃபைட் பண்ணுறாரு. ஆனாலும் ரவுடிங்க எல்லாரையுமே கட்டி வச்சிடுறாங்க. இங்கே பாரு, உன் கண்ணு முன்னாடியே எல்லாரையுமே நான் அழிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு அரவிந்த். அப்போ அண்ணா அப்படின்னு கத்தும்போது அப்படியே ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு ஒருத்தர். ஏய் சரவணா அப்படின்னு அரவிந்த் சொல்லும்போது, நான் சரவணா இல்லைடா பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே அடித்து தாக்கிட்டு மாறன் வீரா ரெண்டு பேரையும் காப்பாற்றுறாரு. ஸோ அரவிந்த் எவ்வளோ பெரிய ஃப்ராடு அப்படிங்கிற உண்மை வீராக்கு தெரிய வரணும். இதனால தான் மாறன் தன் கழுத்தில் தாலி கட்டுனானா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மாறனை ஏற்றுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.